அன்பார்ந்த நேயர்களே, தென்றல் பசுமை இல்ல சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் வந்து தக்காளி பழம் இந்த எல்லாமே எடுத்தாச்சு. இது ரெண்டு க மூணு செடி தான் காய் இருந்தது. இப்போ அதுவும் பழுத்துருச்சு. இப்போ அதை வந்து நம்ம அறுவடை எடுத்துக்கலாம். எல்லாமே செடி நல்லா முத்துனதுனால ஒன்று ஒன்றும் குட்டி குட்டியாக தான் இருக்குது, ரொம்ப பெருசாலாம் இல்லை. சூப்பராக நமக்கு காய்ச்சிருக்குது. ம் இந்த சைடு இந்த சைடு வந்து எல்லாமே நல்லா பழுத்துருச்சு. அது எல்லாமே எடுத்துக்கலாம். இந்த செடியெல்லாம் போயிடுச்சு. இதெல்லாம் நீ இருக்கிற காயெல்லாம் பழுத்ததுக்கு அப்புறமா இவ்வளவு நமக்கு வந்திருக்கு. நீ அவ்வளோதான் செடி நீ எடுத்துடணும். வந்துருக்குங்க. இப்போ வந்து பாருங்க, ஐ மஞ்சள். ஐயா ஆ நம்ம வந்து முன்னாடி போட்டோம் பார்த்தீங்களா மஞ்சள். அந்த மஞ்சள் வந்து இங்கே இருக்குது. நான் வந்து இது அந்த விழுந்துருச்சு, தொட்டோன்னே விழுந்துருச்சு. ம் பாருங்க, சூப்பராக இருக்குது. தொட்டோன்னே இப்படி இப்படி தொட்டோன்னே விழுந்துருது. பாருங்க, குட்டி குட்டியாக. இந்த வருஷம் நான் வைக்கலன்னு இருந்தேன், ஆனால் தானாகவே நமக்கு வந்திருக்குது. இங்கே இருக்குது. ம் இதுவும் அதே மாதிரி சிகப்பு கலரு, சிகப்பும் மஞ்சளும் ஒரே இடத்துல வந்துருக்குது பாருங்க. அதுவும் அதே மாதிரி தான். தொட்டோன்னே எடுத்து எடுச்சு எடு, நீ எடு. ஆ தொட்டோன்னே வருது பார்த்தியா? மஞ்சள் அழகாக இருக்குது. மஞ்சள் பழுப்பு மாதிரி இருக்குது. இப்போது ஆகட்டும். இப்போ வந்து நம்ம தக்காளி பழம் எடுத்தோம். இப்போ நம்ம வந்து சீனியவரங்காய் செடி இருக்குது. அதில் வந்து ஒன்று ஒன்று அன்றைக்கி நம்ம எடுத்தோம் பாருங்க, குட்டி குட்டியாக தான் இருக்குது. ஆனால் அதுலேயும் நமக்கு காய் இருக்குது. நம்ம அதை எடுத்துக்கலாம். இல்லைன்னா முத்திரும். அதனால் வந்து இருக்கிறத நம்ம எடுத்துடலாம். அந்த பாருங்க, ம் இந்த இதெல்லாம் அப்படியே பாருங்கள் பெருசாகிருச்சு. அதனால் இதையும் வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். இதெல்லாம் முத்திருச்சு பாருங்க, எல்லாமே முத்திருச்சு, வீணாக போயிடும் முத்துனதெல்லாம். அதனால் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இங்கிட்ட ரெண்டு இருக்குது, இதையும் நம்ம எடுத்துக்கலாம். ம் ரெண்டு சைடில் வந்து நமக்கு இவ்வளோ காய் வந்திருக்கு. எவ்வளோ சேவை. இப்போது இந்த செடியில் இருக்குது, அதே மாதிரி இந்த செடியிலையும் இருக்குது. இந்த செடியில் பாருங்க, அப்படியே கொத்தா சூப்பராக வந்திருக்குது. இப்போ இதையும் நம்ம வந்து அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா பெருசாக வரல, உயரமாக வரல, குட்டி குட்டியாக தான் இருக்குது. ஆனால் காய் நமக்கு நல்லா வந்து காய்ச்சிருக்கு.
சின்னதாக இருக்க நம்ம அப்படியே எடுத்து க கட்டு கட் பண்ணாமல் நம்ம எடுத்தோம்னா செடி வந்து அப்படியே தூளோ வந்துடும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், இல்லைன்னா தூரோட வந்துடும். இங்கே இருக்குது, இதையும் எடுத்துக்கலாம். கொஞ்சம் பொறுமையாக தான் எடுக்கணும், இல்லைன்னா அப்படியே வந்துடும் செடி. இங்கே ம் இங்கே ம் இப்போது நம்ம அந்த ரெண்டு செடியும் எடுத்தோம். இப்போ இந்த செடியில் இருக்குது, இதையும் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். பிஞ்சு இருக்குது, அதனால் கொஞ்சம் பொறுமையாக எடுக்கணும். பிஞ்சும் கட்டாயிரும், செடியும் கட்டாயிரும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக தான் எடுக்கணும். இதை இப்போ வச்சுக்கோ. ம் இதை வந்து இப்போ கட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஒரு மூணு செடியில் நமக்கு இதில் இவ்வளோ வந்துருக்குது. தூர் மேலே இருக்குது. ம் அந்த சைடு வேணாம். இப்போது இங்கே ரெண்டு செடி இருக்குது பாருங்கள். இதுலேயும் நமக்கு வந்து காய் இருக்குது. இந்த காயும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தான் நமக்கு காய் வருது. இந்த பாருங்க, அப்படியே கொழுந்தெல்லாம் இருக்குது. நான் போச்சு, அது போச்சு. நம்ம கட் பண்ணும்போது நம்ம பார்த்து கட் பண்ணோம்னா கட் ஆயிடுது. இதை கட் பண்ணியாச்சு. இதில் இருக்குது, இதையும் கட் பண்ணிக்கலாம். இங்கே ஒன்று இருக்குது. ம் அவ்வளோதான், அவ்வளோ போதும். அப்படியே தான் அந்த பூச்செடியை காட்டு. ம் பாருங்க, சீசன் வந்துருச்சு நமக்கு. பூ வந்து எல்லாமே அப்படியே அரும்பாக இருக்குது பாருங்க. எல்லாமே அரும்பு. இங்கே பாருங்க, இந்த இடத்துலலாம் பாருங்க, சூப்பராக இருக்குது. ஃபுல்லாகவே அரும்பாக தான் இருக்குது. ஆனால் செடி வந்து வெட்டி விட்டேன், வெட்டி விட்டு தனியாக வச்சு. ஆனால் இப்போ தான் வந்து இதெல்லாம் பட்டு போச்சு, எல்லாமே பட்டு போச்சு. இதெல்லாம் வந்து பூ வருது, அரும்பாக இருக்குது. ம் அங்கே ஆ இந்த மூக்குத்தி அவரை, மூக்குத்தி அவரை பாருங்க, எல்லாமே பூ ஜில்லுன்னு இருக்குது, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த பாருங்க, எல்லா பக்கமே நல்லா அழகாக இருக்குது, அழகாக இருக்குது. பார்த்தா பூ வந்திருக்குது. இது வந்து விதைக்கி விடலாம் அப்படின்ட்டு ரெண்டு செடி வச்சு விட்டேன். அதுவும் வந்து சூப்பராக வந்துருச்சு. ம் நம்ம வந்து சீனியவரங்காய், மஞ்சள் தக்காளி, நாட்டுப்பழம் நம்ம எடுத்தோம். இங்கே ஒரு காய் பாருங்கள், சூப்பராக வந்து பெருசாயிருச்சு. இதை வந்து இப்போது நம்ம கட் பண்ணிக்கலாம். இல்லரி பாருங்க, சூப்பராக பெருசாயிருச்சு. இப்போது இங்கே ஒன்று இருக்கு பாருங்க, இதையும் ஒன்று நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. இப்போ இதையும் வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த வருஷம் தான் நமக்கு கொடியாக வந்திருக்குது. ரெண்டு காய் சூப்பராக இருந்திருக்குது.
இப்போது நம்ம வந்து ராய் இருக்குது. நம்ம அறுவடையோட நம்ம முத்துனதை பார்த்து இதையும் நம்ம அறுவடை பண்ணிக்குவோம். இந்த அறுவடை பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட நான் எவ்வளோ ராய் இருக்குங்கிறத நான் காமிக்கிறேன். இங்கே ஒரு தக் கத்திரிக்காய் இருக்குது. நம்ம அதை வந்து கட் பண்ணிக்கலாம். ம் ம் சூப்பர் காய். இங்கே ஒன்று இருக்குது, இதுவும் நல்ல காய் தான். இன்னும் எல்லாமே பிஞ்சாக தான் இருக்குது. ரெண்டு மட்டும்தான் நமக்கு பெருசாக இருக்குது, அப்புறம் எல்லாம் பிஞ்சு தான். இப்போது நம்ம வந்து நாட்டு தக்காளி கொஞ்சம் எடுத்துக்கிறோம். அப்புறம் சீ சீரியல் பழுப்பு மஞ்சள் கலரு தக்காளி ஒரு நாலு நம்ம எடுத்துக்கிறோம். அப்புறம் சிவப்பு கலரு பாருங்க, சிவப்பு கலரு இதே இதில் செரி டொமேட்டோ தான் சிவப்பு வந்திருக்கு. அப்புறம் வந்து ரெண்டு வெள்ளரிக்காய் நம்ம எடுத்துக்கிறோம். ரெண்டு கத்திரிக்காய் எல்லாமே பார்த்தா பிஞ்சாக இருக்குது, ரெண்டு மட்டும் பெருசாக இருந்துச்சு நம்ம எடுத்துக்கிறோம். சீனி வரங்காய் கொஞ்சம் எடுத்துக்கிறோம். அப்புறம் நம்ம ராய் வந்து பாருங்க, ஒன்று வந்து எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஒரே ஒரு கரு தான் இவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தாக்கா நல்லாயிருக்கும். இப்போ இப்போ ராய் எடுத்துக்கிறோம். இன்றைக்கி வீடியோ இவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் ஒரு வீடியோ உங்களுக்கு ஒன்றைக்கு ஒன்றா வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.